கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தபுரம் ஊழியத்தின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். நே தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இம்மட்டும் நடத்தின எபினேசர் அவர் இனிமேலும் நம்மை நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். ஆமென். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது அவர் தமது ஜனங்களை ரட்சிக்கும்படி இந்த உலகத்திலே பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களுடைய எல்லா விதமான ஆமென் இடுக்கண்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, உபத்திரவங்களிலிருந்து ஜனங்களை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து, வியாதிகளிலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து ஜனங்களை ரட்சிப்பதற்காகவே ஆமென் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் மனுஷனாக பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்திலே ஆண்டவர் உங்களை ரட்சித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றி கொண்டிருக்கிறார். இன்னும் கர்த்தர் சில காரியங்களிலே ஆமென் உங்க வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கும்படிதான் இன்றைக்கு ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மாற்றங்களை விரும்புகிற ஒரு தேவனாய் இருக்கிறார், ரட்சிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்திலே ஆமென் தேவனுடைய கரம் மட்டுமே நம்மை ரட்சிக்கும். இந்த உலகத்திலே வேற எந்த காரியத்திலும் ஆமென் எந்த ஒரு காரியங்களினாலும் மெய்யான ஒரு ரட்சிப்பு கிடையாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே மெய்யான உண்மையான ஒரு ரட்சிப்பை ஆமென் நிரந்தரமான ஒரு ரட்சிப்பை கொடுக்க முடியும். ஆமென். நீங்க எந்தெந்த காரியங்களுக்காக அந்த ரட்சிப்புக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய ரட்சிப்புக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சிலுவை ஆமென் இந்த உலகத்திலே ஆமென் மனுஷனாக பிறந்து சிலுவையில் அறைந்து ஆமென் அரைக்க அறையப்பட்டு அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். உங்களுக்காகவே அவர் மனுஷனாக இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார். ஆமென் ஆமென். இயேசு கிறிஸ்து உங்களுடைய உள்ளத்திலே அவர் பிறந்திருக்கிறார். ஆமென். உங்களுக்காக தான் சிலுவையில் அரைக்க ஆமென் அறையப்பட்டிருக்கிறார். ஆமென். அவருடைய தழும்புகளினாலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென். அந்த ரட்சிப்பு எப்படி வருகிறதுன்னு சொல்லி பார்க்கும்போது சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. தீமோத்தேயுவில வாசிக்கும் போது என்ன சொல்லி இருக்கிறேன்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய கிரியைகளின்படி அவர் நம்மை ரட்சிக்கவில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய என்னுடைய அந்த கிரியையின்படி இல்லை, நம்ம ஏதோ ஒன்று செய்து அவர் நம்மை ரட்சிக்கவே இல்லை. ஆண்டவருடைய கிருபையினால அதே இடத்துல அதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவுக்கு நமக்கு அரு அருளப்பட்ட கிருபையின்படியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். நம்மை ரட்சித்தன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபையின்படி கர்த்தர் நம்மேல் வைத்த அவருடைய கிருபையினாலே அவருடைய அனாதி தீர்மானத்தின்படியாக அவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆமென் ஆமென். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்திலிருந்து ஆமென் வெளியே வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆவலோடு கூட இருக்கலாம். ஒருவேளை கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை வியாதியா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கவலையா இருக்கலாம், இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயத்திலிருந்து நான் வெளியே வர வேண்டும், இதிலிருந்து யார் என்னை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு வேதனையோடு துக்கத்தோடு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய கிரியைகளினால் அல்ல, நீங்க ஏதோ ஒரு காரியத்தை செய்து அல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே உங்களுக்காக ஆமென் சிலுவையில ரத்தம் சிந்தி இருக்கிறார். அவருடைய ரத்தத்தினாலே, அவருடைய கிரியையினாலே அவர் உங்களுக்காக ஒரு பெரிய ஒரு கிரியை செய்திருக்கிறாரு பாருங்க. அவருடைய அந்த கிரியை நிமித்தமாக ஆமென் நீங்கள் கிருபையாக அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் தான் ஆண்டவர் உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். அவருடைய கிருபை உங்களை ரட்சிக்க போகிறது. ஆமென். அவருடைய கிருபையினால நீங்க வெளியே வரப்போகிறீர்கள். அன்றைக்கு யோசேப்பை சிறைசாலையில போட்டிருந்தார்கள் பாருங்க. அந்த சிறைசாலையில் இருந்த யோசேப்பு அவருடைய கிரியையினால வெளியே வரவில்லை. அந்த சிறைசாலையிலிருந்து தேவனுடைய அந்த கிருபையினால தான் அந்த யோசேப்பு என்ன செய்கிறாரு, வெளியே வருகிறார். அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய கிருபையினால நீங்க வெளியே வரப்போகிறீர்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் அவருடைய கிருபையினால உங்களை வெளியே கொண்டு வரப்போகிறார் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருடம் வனாந்திரத்தில் அடிமைப்பட்டிருந்தார்கள் பாருங்க. அவர்களை ஆமென் மோசே மூலமாக கர்த்தர் வெளியே கொண்டிருக்கிறார். ஆமென். மோசேயை கர்த்தர் அனுப்பி என்ன செய்கிறார், வெளியே கொண்டு வருகிறார். அவர்கள் லகுவாக என்ன செய்கிறார்கள், வெளியே வருகிறார்கள். தேவனுடைய கிருபையினால வெளியே பாதுகாப்போடு ஆண்டவர் அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். இந்த நாளில் வார்த்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய ஒரு கிரியையினால நீங்க வெளியே வரும்போது ஆமென் ரொம்ப லகுவா வர முடியாது. ஏதோ ஒரு காரியம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கும். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால நீங்க வெளியே வரும்போது உங்களுக்கு ஒரு சேதமும் இருக்காது. தானியேலை சிங்கத்தின் குகையில போட்டார்கள் பாருங்க. ஆமென். அவருடைய கிரியினால அவர் வெளியே வரவில்லை பாருங்க. கர்த்தருடைய கிருபையினால அந்த தானியேல் வந்து சிங்கத்தின் குகையிலிருந்து வெளியே வருகிறார். வாலிபர்களை அக்கினி சூளையில போடுறாங்க பாருங்க. அவர்களை ஆமென் வெளியே கொண்டு வருவதற்கு தேவனுடைய கிருபை அங்கே இருக்கிறது. தேவனுடைய தயவு அந்த இடத்துல வெளிப்படுகிறது. இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு தேவனுடைய ஒரு கிருபை இன்றைக்கு வெளியரங்கமாக போகிறது. அநேகர் சொல்லுவார்கள், எத்தனையோ பேருக்கு இந்த காரியத்திலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தது, ஆனா உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த வாய்ப்பு கிடைத்தது, இந்த வேலை கிடைப்பதற்கு, இல்லை இந்த படிப்பு கிடைப்பதற்கு, இந்த வருமானம் வருவதற்கு எப்படி உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததுன்னு சொல்லி அநேகர் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு கிருபையை ஆண்டவர் கட்டளையிட போகிறார். எத்தனையோ காரியங்களை செய்து பார்த்தீர்கள், சோர்ந்து போனீர்கள் பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார், அவருடைய கிருபை உங்களை வழி நடத்த போகிறது. அடுத்து வாசிக்கும் போது நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய அழைப்பு தான் இந்த கிருபை நமக்கு என்ன செய்திருக்கிறது, கொடுத்திருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் என்ன அழைத்திருக்கிறாரு பாருங்க. ஆமென். ஒவ்வொருவரையும் கர்த்தர் அழைத்திருக்கிறபடினால் அந்த அழைப்பு தான் ஆமென் கிரியைக்கு மாறாக அந்த கிருபையை கொடுத்திருக்கிறது பாருங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே அவரை அறிந்து அழைத்திருக்கிறார் பாருங்க.
ஹல்லேலூயா. எரேமியா ஒன்று ஐந்துல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே நான் உன்னை தீர்க்கதரிசியாக பரிசுத்தப்படுத்தி ஆமென் வைத்திருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாரு பாருங்க. ஆமென். நம்ம தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே ஆண்டவர் நம்மை அறிந்திருந்திருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் நம்மை தெரிந்து வைத்து அவருடைய கிருபையினாலே நடத்தி வந்து கொண்டே இருக்கிறார். நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் குறிப்பிட்ட ஒரு ஸ்டேஜுக்கு அதுக்கு அப்புறம்தான் கர்த்தர் நம்மை அழைத்ததற்கான காரியத்தை நமக்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது. எதற்காக அழைத்தார், எதற்காக ரட்சித்தார், எதற்காக அபிஷேகம் பண்ணினார்னு சொல்லி அதற்கு பிறகுதான் புரிந்து கொள்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், உலக தோற்றத்துக்கு முன்னாலே தாயின் கருவில் உருவாகிறதற்கு முன்னமே கர்த்தர் நம்மை அறிந்திருந்திருக்கிறார் பாருங்க, பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசரா தீர்க்கதரிசிகளாக கர்த்தர் நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். இது எல்லாம் கர்த்தருடைய ஒரு கிருபையாக இருக்கிறது பாருங்க. ஆமென். வாசிக்கும் போது என்ன சொல்லி இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆமென் ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கும் போது என்ன சொல்லி இருக்கிறது, அவர் நம்முடைய கிருபையின் கிரியையின்படி நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் தம்முடைய ஆமென் ஹல்லேலூயா நம்முடைய அனாதி தீர்மானத்தின்படியாக கர்த்தர் நம்மை என்ன செய்திருக்கிறார், அவர் ஆமென் நம்மை ரட்சித்திருக்கிறார் பாருங்க. அவருடைய கிருபையினாலையும் அனாதி தீர்மானத்தின்படி, நான் சொன்னது போல எரேமியா ஒன்று ஐந்திலே சொன்னபடி சொல்லி இருக்கிறார், தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே அனாதி தீர்மானத்தின்படியாக அவர் முன்குறித்து வைத்துதான் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், அவருடைய கிருபை ஊற்றி இருக்கிறார். எவர்களை ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அவர்களை அழைத்திருக்கிறார் பாருங்க. சும்மா ஆண்டவர் ஆண்டவர் அழைக்கவில்லை பாருங்க. கர்த்தர் முன்குறித்து வைத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அழைத்து என்ன செய்கிறார், அந்த கிருபைகளை கொடுக்கிறார். அவருடைய கிரியையினால் அல்ல, அவருடைய கிருபையினால எல்லாவற்றையும் ஈவாக கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல ஐயோ இந்த விஷயத்துல எனக்கு ரட்சிப்பு இல்லையேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம் பாருங்க. முழு உலகத்தினுடைய ரட்சிப்புக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குமாரனாக இந்த உலகத்திலே ஆமென் பிறந்தாரு பாருங்க. எல்லா காரியத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு பாருங்க. ஒரு விஷயத்துல மட்டும் ரட்சிப்பு இருந்தால் போதாது பாருங்க. பாவத்திலிருந்து மட்டும் ரட்சிப்பு இருந்தால் போதாது. சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து, பொருளாதாரத்திலிருந்து, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து, எல்லாவற்றிலும் இருந்து ஒரு ரட்சிப்பு வேணும். பொருளாதார நெருக்கடி இருக்கும்போது ஆமென் அல்லேலூயா அது நம்மை அழுத்தி கொண்டு இருக்கும் பாருங்க. அதுல இருந்து கூட ஒரு ரட்சிப்பு தேவையா இருக்கிறது. ஏதோ ஒரு மனுஷனுடைய பிடியில, ஒரு வார்த்தையில, இல்லைன்னா ஒரு இக்கட்டுல நீங்க மாட்டி இருக்கலாம் பாருங்க. ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குல நீங்க மாட்டி இருக்கலாம் பாருங்க. அதுல இருந்து வெளியே வர வேணும்னு சொன்னாலும் கூட கர்த்தருடைய கிருபை நமக்கு தேவையா இருக்கிறது பாருங்க. நம்முடைய கிரியையினால ஆமென் சில நேரத்துல வெளியே வர முடியாது பாருங்க. அந்த கிரியை ஒன்றுக்குமே உதவாது. ஆனா தேவனுடைய கிருபை இருக்கும்போது நம்ம சில காரியத்தை செய்தாலும் அதுல நம்ம ஈஸியாக என்ன செய்ய முடியும், சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஈஸியாக சில காரியத்தை கர்த்தருடைய கரத்துல கொடுக்க போறார். பல வருஷமா நான் ட்ரை பண்ண நடக்கலையே, பல வருஷமா நான் போராடி பார்த்தேன், பல வருஷம் அந்த காரியத்துக்காக நான் உபவாசம் பண்ணி பார்த்தேன், ஜெபித்து பார்த்தேன், எவ்வளவு காரியத்தை செய்து பார்த்தேன், எத்தனையோ அதிகாரிகளை தேடினேன், எத்தனையோ மனிதர்களை நான் தேடி போனேன், எத்தனை மனிதர்களை நம்பி இருந்தேன், ஒரு பிரயோஜனம் இல்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், எல்லாரும் என்னை விட்டு ஓடினார்கள் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம் பாருங்க.
ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், நீங்க தனிமையா இருக்கிறீங்களா? நிச்சயமாக கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கிறது பாருங்க. தேவன் சந்தித்த தேவ பிள்ளைகள் எல்லாருமே, தேவன் வெளி தன்னை வெளிப்படுத்தின தேவ பிள்ளைகள் எல்லாருமே அவர்கள் தனிமையா இருந்த சூழ்நிலையிலே கர்த்தர் தம்முடைய கிருபையை வெளிப்படுத்துகிறாரு பாருங்க. நீ தனிமை அல்ல, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். அவர்களை பாதுகாக்கிறார், அவர்களோடு கூட இருந்து அவர்களை நடத்துகிறார் பாருங்க. ஹல்லேலூயா. தானியேலு தனியா இருக்கும்போதுதான் ஆமென் தேவனுடைய கிருபை அங்க வெளியரங்கமாகிறது. யோசேப்பு தனியா இருக்கும்போதுதான் தேவனுடைய கிருபை அங்க வெளிப்படுகிறது. எஸ்தர் வந்து அரண்மனையில தனியா தான் இருக்கிறாங்க பாருங்க. ஆமென், ஆமென். அந்த இடத்துல கர்த்தருடைய கிருபை அங்க வெளிப்படுகிறது. அம் மொர்தெகாய் அரண்மனை முற்றத்துல இருக்கிறாங்க, அங்க தேவனுடைய கிருபை தயவு வெளிப்படுகிறது பாருங்க. ஆமென். உங்களோடும் கூட கர்த்தர் இருக்கிறார். நீங்க தனிமை அல்ல, உங்களோடு தேவன் இருக்கிறார். அவருடைய கிருபை இருக்கிறது. அனாதி தீர்மானத்தின்படி கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். அவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில எது நடக்கிறதோ எல்லாம் நன்மைக்காகவே நடந்து கொண்டிருக்கிறது. எதுவுமே கர்த்தர் உங்களுக்கு தீமையாக செய்யவே இல்லை. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ, ஆமென், எதெல்லாம் நடக்க போகிறதோ எல்லாம் கர்த்தர் நன்மைக்காக செய்ய போகிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு எது நடக்கிறதோ எல்லா நன்மைக்கு என்று சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு பாருங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு. உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. தாயின் கரு உருவாக்கும் முன்னே நான் உன்னை அறிந்திருக்கிறேன். உன்னோட அப்பா அம்மா கூட நீங்க பிறந்த பிறகுதான் உங்க முகத்தை பார்த்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. நீங்க பிறக்கிறதுக்கு முன் முன்னே, தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னமே அவர் உன்னுடைய முகத்தை முகத்தை ஆண்டவர் பார்த்திருக்கிறார். உன்னுடைய கருவை அவருடைய கண்கள் பார்த்திருக்கிறது. நீங்க அதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். அந்த உலகத்துல யார் உன்னை நேசிக்காமல் இருந்தாலும் அதை குறித்து நீ கவலைப்படாத. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். கர்த்தருடைய கிருபை உன் கூட இருக்கிறது. அவருடைய அன்பு உன்னோடு கூட இருக்கிறது. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், அன்பும் ஆமென் தெளிந்த புத்தியுமுள்ள ஒரு ஆவியை உன் மேல நான் வைத்திருக்கிறேன். ஒரு ஞானத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த ஞானத்தின் மூலம் நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கர்த்தர் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ கவலைப்படாத. உனக்குள்ள ஒரு தெளிந்த புத்தியை நான் உனக்கு கொடுக்க போறேன். இது எப்படி செய்யணும், ஒவ்வொரு காரியத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எல்லாவற்றிற்கும் ஒரு விசேஷித்த ஞானத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். அந்த ஞானம் வெளிப்படும் போது நினைக்க வேண்டும், ஆண்டவர் எனக்குள்ளாக தம்முடைய கிருபையை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய கிருபை என் மேல இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக இன்றைக்கு அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. ஓ my God. அஷாலபியாம் அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க மேல தெய்வீக கிருபை வெளிப்பட போகிறது. உங்க மேல தெய்வீக தயவு வெளிப்பட போகிறது. ஆமென். கர்த்தர் உங்களுக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. அவர் பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்க, துகில் அடைந்து கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை தெரிந்து கொண்டு இருக்கிறேன், நான் உன்னை மீட்டு இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். இந்த மதில்கள் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறது. ஓ my God. அஷால பியாத்துரு. நான் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை தப்பு வைப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை உயர்த்துவேன்னு சொல்லி கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. உனக்கு பயத்தின் ஆவியை நான் கொடுக்கல, அன்பையும் பலமுள்ள ஆவியை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், தெளிந்த புத்தியை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். அதை நீ பார்க்க போகிறாய். விசேஷத்தை தேவனுடைய கரம் உன் மேல இருக்கிறது.
அல்லேலூயா. இன்று பார்க்கிற எகிப்தை நீ பார்க்க மாட்டே. இன்றைக்கு நீ பார்த்து கொண்டு இருக்கிற அந்த பிரச்சனையை, அந்த நெருக்கத்தை நீ பார்க்காத முடி அளவுக்கு கர்த்தர் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை ரட்சித்திருக்கிறேன், உனக்காக நான் அந்த உலகத்துல நான் பிறந்திருக்கிறேன், உனக்காக நான் சிலுவையில அறைந்து ஆமென் உனக்காக நான் மரித்திருக்கிறேன், ஆனா உனக்காக தான் நான் எழுந்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. உனக்காக தான் நான் ஆமென் அந்த மரணத்திலிருந்து பாதாளத்திலிருந்து நான் வெளியே வந்து உனக்காக இன்றைக்கு நான் ஜீவனோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிறார். மரித்த நானாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்ன தேவன் உனக்காக தான் கர்த்தர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உனக்குள்ளே இருக்கிறார், உனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். உடைய சத்தத்தை அவர் கேட்கிறார், உடைய பெருமூச்சை ஆண்டவர் பார்க்கிறார், உடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார், உடைய நெருக்கத்தை கர்த்தர் பார்க்கிறார், உடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் பார்க்கிறார். நிச்சயமா முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. ஆமென். ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு ஜெபிக்க போறேன். உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க போகிறீங்க. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில நீங்க பெரிய மாற்றத்தை கொடுக்கறதற்கான, கேட்ட வார்த்தையின்படி ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை நீங்க கொடுத்ததற்கான நன்றி தகப்பனே. முழு உலகத்தினுடைய ரட்சிப்புக்காக இந்த உலகத்துல மனுஷனாக பிறந்தீங்களா ராஜா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் கர்த்தாவே ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பு, பெரிய ஒரு மாற்றம் உண்டாகட்டும் தகப்பனே. என்னென்ன காரியத்துக்காக உங்களுடைய பிள்ளைகள் அந்த ரட்சிப்புக்காக ஆமென் ஒரு ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறார்களோ, இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்லி இப்படி குமுறி கொண்டு இருக்கிறாங்களோ, ரொம்ப மன அழுத்தத்தோடு இருக்கிறார்களோ, அவங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு மாற்றம் உண்டாகட்டும். அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படட்டும், வர வேண்டிய பணங்கள் வரட்டும், வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. அவர்களை நான் பிளஸ் பண்ணுகிறேன். அவங்க இருக்கிற தேசத்துல, அவங்க இருக்கிற பட்டணத்துல, அவங்க இருக்கிற கிராமத்துல, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல ஆண்டவருடைய கரம் இருப்பதாக. எல்லா தடைகளும் வெளியேறி போகட்டும், எல்லா திருமண தடைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. வேலைக்கு இருக்கிற தடைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. உமை காரஷால பியாத்துரு எல்லா கடன்கள் எல்லாம் சீக்கிரத்துல அடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. ஓ my God, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் இப்பொழுதே அந்த வியாதி இருந்த பிள்ளைகள் வெளியே வருவார்களாக. அந்த வியாதியிலிருந்து சீக்கிரத்திலே ஆமென் பிள்ளைகள் வெளியே வந்து ஆமென் ஒரு சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய கிருபையின்படியாக அவர்கள் குணமாக்கப்படுவார்களாக. உம்முடைய கிருபையின்படியாக அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. உம்முடைய கிருபையின்படியாக அவர்கள் உயர்வை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய கிருபையின்படியாக வாழ்க்கையில ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாவதாக ராஜா. ஓ my God, ஸ்தோத்திரம். எல்லா அடிமைத்தனத்தின் கட்டிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் வெளியே வருவார்களாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இது ஒரு மனுஷனுடைய அந்த அடிமைத்தனத்துல இருக்கலாம்ப்பா, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல ஆண்டவரே இருக்கிற அடிமைத்தனத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை வெளியே வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற அந்த விசாலமான இடத்தை உம்முடைய பிள்ளைகளை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய புது கிருபையினால ஒவ்வொரு பிள்ளைகளை மூடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டுடைய பிரசன்னத்தினால ஒவ்வொருவரையும் மூடுகிறதற்காக நன்றி. எல்லா தடைகளை மா மாற்றும் ஆண்டவரே. ஆமென். உம்முடைய பிள்ளைகள் போகிற பாதையிலெல்லாம் வழிகளெல்லாம் வாய்க்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும், தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோட பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தரப்போகிறார். ஆமென். God bless you. Amen.